இந்த ரத்னாகரன் வாயில அந்த வரலையே அப்படின்னும் போது நாரதர் சொல்றாரு, இந்த மராமரன்ற பேரை சொல்றா நீ, அது போதும் எனக்கு அப்படின்றார். சொல்றாரு அவரும் மராம ராம மராம ராம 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 ராமன் இப்படி சொல்ற அந்த ராம் அந்த நாமத்திலேயே ருச்சி வந்துருது. எப்ப நாமம் ஜபம் செய்ய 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 நமக்கு அப்படியே அந்த ருச்சி வருதோ அப்ப அந்த நாமியே அந்த நாமத்தை காமிச்சு கொடுத்துடும். அதனாலதான் பாருங்கோ, நீங்க ஸ்ரீராமகிருஷ்ண பரமஹம்சருடைய சரித்திரம் ஒவ்வொன்னுத்துலயும் போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப நுட்பமான விஷயங்கள்லாம் இருக்கு. இப்ப நம்மெல்லாம் வந்து கரையேறதுக்கு கடவுள் நாமத்தை சொல்லணும். அமுதமொழிகள்ல போய் பாருங்க, ஸ்ரீராமகிருஷ்ண பரமஹம்சர் என்ன பண்ணுவார், நீங்க சில இடத்துல போய் பார்த்தீங்கன்னா சந்தியா வேலை வந்து விட்டது, இப்பொழுது டாக்கூர் அவர்கள் அவருடைய ரூமுக்கு போயிட்டு அறைக்கு சென்று அங்கே கோவிந்தா கிருஷ்ணா என்று சொல்லி கொண்டிருந்தார் அப்படின்னு படிப்பீங்க. பரமஹம்சர் அவதார வரிஷ்டர், அவர் சொல்லணுமா சொல்லுங்க? ஏன் சொல்லணும்னா பகவத்கீதையில இதே ராமகிருஷ்ணர் தானே கண்ணனா இருக்கும் போது எத்யத் ஆச்சரதி சிரேஷ்டக தத்ததேவோ இதரோ ஜனாகா சயத் பிரமாணம் குருதே லோகஸ்ததனு வர்த்ததே. யார் ஒருவர் பெரிய மனிதர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள் வாழ்வில் எதை செய்கின்றார்களோ அதைத்தானே பின்பு வருபவர்களும் பின்பற்றுவார்கள்னு கண்ணன் சொல்லியிருக்கான். அப்ப இங்க டாக்கூரே செய்யலனா, குரு மகாராஜே செய்யலனா நம்ம என்ன சொல்லுவோம்? அவரே செய்யல சார், நம்ம செய்யலாமா செய்யணுமா அப்படின்ற கேள்வி வரும் பாருங்க. அதுக்கு கூட விதிவிலக்கா இருக்கார் ஸ்ரீராமகிருஷ்ண பரமஹம்சர்.